Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான உளுந்து வடை, மெது வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவுமே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மெதுவடை செய்யறதுக்கு நான் உளுந்து, பச்சரிசி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நான் 2 மணி நேரமாக ஊற வச்ச உளுந்தை எடுத்துக்கிறேன். அது கூடவே ஊற வச்ச பச்சரிசியையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா வடை வந்து நமக்கு நல்லா வராது. வேணா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அந்த மாவில் கொஞ்சமாக ஒரு 8-9 மிளகு போட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பச்சரிசி ஊற வைக்கலன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பச்சரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வடைக்கு தேவையான உப்பும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கைவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக கேரட் வேணால் போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். நான் பச்சை மிளகாய் வந்து அதில் போடுறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அரிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா போட்டு பிசைஞ்சிக்கிட்டு நம்ம எண்ணெய் வந்து மிதமான சூட்லேயே இருக்கட்டும். ரொம்ப கொதிச்சுன்னா கருகி போயிடும். மேலே தான் மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து அப்படியே மாவு இருக்கும். அதனால மிதமான சூட்லேயே வச்சு இந்த வடை மாவை ஒன்று ஒன்றா போட்டு இது மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து மெதுவடை செய்யும்போது ரவை சேர்ப்பாங்க. அந்த ரவை நான் சேர்த்தனா எனக்கு எண்ணெய் நிறைய குடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால எனக்கு அது பிடிக்காது. அதனால நான் சேர்த்துக்கல. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் ரவை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. மறுபக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் நம்ம சூப்பராக ஒரு டீ போட்டு இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். அப்படியே என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கணவன் செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.